ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்யந்தகேதவே விக்வேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. இனிமையாய் இன்முகமாய் பங்களிப்பவரும் கலைரசனே பன்முகத் தோற்றம் கொண்டவரும் காவியமாய் ஓவியமாய் வாழும் சாதனை நாயகனும் அன்பாய் பண்பாய் மற்றவரை அரவணைக்கும் ரசனையுள்ளவரும் ஆகிய மிதுனத்தில் உயர்த்த கலை பிரியர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 2.5 வருட காலங்களில் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் 9ஆம் இடம் என்று பாக்கியஸ்தானத்தை இருந்து கொண்டு உங்களுக்கு நல்லதோர் காரியங்களை ஏறுமுகமாய் செய்து கொண்டிருந்தன. அந்த வகையில் நீங்கள் பாக்கியம் பண்ணப்பட்டவர்களாய் மிக யோகம் பண்ணப்பட்டவர்களாய் மிதுனத்தில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகத்தையே செய்து கொண்டு வந்திருந்தால், அந்த வகையில் நீங்கள் பூர்வம் புண்ணியம் பெற்றவராய் சனியால் நீங்கள் அதிகம் சகாயம் பெற்றவர்களும் சனியால் நீங்கள் ஆதாயம் பெற்றவர். 2.5 வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கை துள்ளலோடு துள்ளல் மனத்தோடு உங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் களிப்பாகவும் இருந்து வந்தன. ஆனால் இந்த மார்ச் 29 10இல் வரும் சனி உங்களுக்கு பன்முகத் தோற்றத்தையும் பல வழிகளில் வருமானத்தை தரும் ராஜயோகத்தையும் கொடுத்து உங்களை திக்குமுக்காடும் அளவுக்கு தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை சனீஸ்வர பகவான் பானுமந்தன் கொடுக்கப் போவது உங்களுக்கு திண்ணம். இதிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஏறுமுகம் கிடைக்கப் போகின்ற பிரியமான சகோதர சகோதரர்களே, பொதுவாகவே பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து கடகராசி என்ற நண்டு ராசிக்குள் வரும் பொழுது உங்களுக்கு வற்றாத செல்வ நீரூற்றான செல்வ வளம் ஏற்படும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செல்லுமதையும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூடிய வாக்கு தத்தத்தின்படி இந்த கடகராசியிலிருந்து நண்டு ராசி என்று சொல்ல கடகராசியிலிருந்து மகர ராசிக்குள் சூரியனின் புதல்வனாகிய பானுமைந்தன் வரும் காலங்கள் எல்லாம் மிதுன ராசிக்கும் மிக பெரும் யோகத்தை சனீஸ்வரன் கொடுப்பது திண்ணம். ஏனெனில் இந்த சனீஸ்வர பகவான் 8க்கு 9 கூறியார் 10ஆம் இடத்து வருவது மிகேஷ தனயோகம். அதாவது பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்தை வரும்போது இவர்கள் ஜீவனம் இன்னும் பல வழிகளில் தொழில்துறைகளை தொடரக்கூடிய நேரங்கள் ஏற்படும். சிலர் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இனிமே அயல் நாடுகளில் சென்று கூட தொழில் தொடங்கும் அளவுக்கு உங்களுக்கு பணபலம் பல வழிகளில் கிடைக்கப்படும். ஏனெனில் சனீஸ்வர பகவான் வரும் வீடு மீன வீடு, மிதுன மீன வீடு. இது குரு பகவானின் நீர்வழி ஆதாயத்தை அதிகம் தரக்கூடிய ரசனையுள்ள வீடு. இந்த இடத்தில்தான் உங்கள் ராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் அதி உச்சம் பெறுகிறார். அந்த வகையில் அந்த யோகாதிபதி உச்சம் பெறும் விதத்தில் பாக்கியாதிபதி உட்கிறது மிகவும் பலமுறை ரசனுள்ள மிக பெரும் ராஜயோகம். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது மிதுன ராசிக்கு 46 வருடத்திற்கு ஒரு முறை வரும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் பல வழிகளை ஈடிணையிலா செல்வாக்கு யோகத்தை பெற்று லாட்டரி யோகம், புதையல் யோகம் மற்றும் செல்வாக்கு யோகத்தை பெற்று பல வழிகளில் ஆதாயத்தை அடையக்கூடிய மிகப்பெரிய தொழில் அதிபராய், மிகப்பெரிய பொருள் வேந்தராய், மிகப்பெரிய ராஜாவாய் வரப்போவது இந்த 2.5 வருட காலங்களில் பானுமைந்தன் உங்களை திக்குமுக்காடு வைக்கும் அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ராஜாவாய் வரக்கூடிய ராஜயோகத்தை மிதுனராசிக்கு செய்வது மிகப்பெரிய திண்ணம் பிரியமானவர்களே. அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்றவர்கள். ஏனெனில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ராஜ யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி ஜீவனத்தில் உட்கார்ந்திருக்கிறது மிக பெரும் ராஜயோகம், பெரும் பொருள் பணக்கார யோகம். அந்த வகையில் ஏற்கனவே அங்கு சுக்கிர பகவானும் ராகு பகவானும் உட்கார்ந்து உங்களுக்கு மிக பெரும் தனயோகத்தை கொடுக்கின்றார்கள். அந்த 5 கூடியவனும் ஓடி போய் 9 கூடிய சனியும் சேர்ந்தது மிக பெரும் சர்வாங்க தகனயோகம் படைத்த மிக பெரும் பாக்கிய யோகம் படைத்த மகா தனயோகத்தை இந்த மிதுன ராசிக்காரர்கள் 30 மாத காலங்கள் இன்னும் 8 நாட்களிலிருந்து இன்னும் 200 மணி நேரத்தில் சனீஸ்வர பகவான் சனிக்கு வரும் சனிக்கு உங்கள் வாழ்க்கையில் திக்குமுக்காடும் அளவுக்கு பொருளாதாரத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து அளவரும் அனைவரும் ஆச்சரியப்படியும் அசத்தலான ராஜயோகத்தை சனீஸ்வர பகவான் தருவது உங்களுக்கு திண்ணம். அந்த வகையில் மிகவும் யோகம் பண்ணப்பட்டவர்கள், பாக்கியம் பண்ணப்பட்டவர்கள் பிரியமானவர்களே, நீங்கள் அந்த வகையில் மிகவும் யோகசாலியாக இருக்கின்றார்கள். அந்த 10இல் உள்ள சனீஸ்வர பகவான் அவருடைய மூன்றாவது பார்வையை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ரிஷபமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கடன், வழக்கு, வம்பு, கோர்ட்டு என்று சொல்லக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இனிமே இல்லாமல் போவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும்.
சுப செலவுகள் நடக்கும், சுப விரயங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத வழிகளை சொத்து சுகம் சேர்த்து ஸ்திர சொத்தாய் மாற்றக்கூடிய ராஜயோகங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிலருக்கு வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகம், சிலருக்கு இரும்பு சம்பந்தமான கட்டடங்கள் வாங்கி போடக்கூடிய யோகங்கள் சிலருக்கு ஏற்பட்டு, சிலருக்கு ராஜயோகம் ஏற்பட்டு, சிலருக்கு அரசியல் நிசத்தமான பதவி யோகமும் ஏற்படும். மேலும் சிலருக்கு இவருடைய 10வது பார்வை 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இவருடைய தனுர்மனையை பார்க்கும்போது கூட்டாளிகளால் நல்ல பங்குதாரர்களால் ஆதரவு தொழிலை விஸ்தாரம் பண்ணி வெளிமாநிலம் வெளிநாடுகளிலும் சென்று இவருடைய தொழிலை உயர்த்தும் அளவுக்கு சிலர் ஜீவிக்க போகிறாங்க. கலைத்துறையில் சினிமா துறையில் இருப்பவர்கள் மிக பெரும் ராஜாவாய் இந்த 2.5 வருட காலங்களில் எடுத்த படங்கள் அனைத்தும் மிக பெரும் வெற்றி பெற்று பல கோடிகளை வெகு இலகுவாக சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகத்தை மிதுன ராசிக்காரர்கள் இந்த 2.5 வருட காலங்களை பெறப்போவது இன்னும் சின்னம் பிரியமானவர்களே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பட்டவர்கள். ஏனெனில் சனி உங்களுக்கு ராஜ ராஜ யோகாதிபதி. இந்த சனீஸ்வர பகவானை உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ராஜயோகத்தை தந்து மற்றவர்கள் அசத்தும்படி அருமையான ராஜயோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனிமே ராஜாவாய், ராஜா சின்ன ரோஜா என்று சொல்லும், ராஜா சின்ன ரோஜா என்று நீங்கள் சொல்வது போல ராஜாதி ராஜாவாய் நேற்று எற்று என்றும் பூத்த ரோஜாவாய் நீங்கள் வலம் வரப்போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, இப்படிப்பட்டவர்கள் இன்னும் யோகம் விருத்தடைய உங்கள் வாழ்க்கை இன்னும் பூந்தோட்டமாய் செழிப்பாய் மாற நீங்கள் சனீஸ்வர பகவானின் மிகப்பெரிய கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் காரைக்காலில் உள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் அவசியம் நீங்கள் சென்று வாருங்க. ஏனெனில் உங்கள் ராஜ யோகாதிபதிக்கு நீங்கள் அங்கு சென்று முடிந்தால் வர 29ஆம் தேதி மார்ச் 29/3/2025 சனிக்கிழமை நீங்கள் நலத்தீர்த்தத்தை நீராடி அப்பன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தனுக்கு 17 கருங்குவளை மலர்களால் அலங்கரித்து எல்லோருடைய தானம் செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச பொருளுதவியும் ஆடைதான உதவிகளையும் செய்து அப்பன் பானுமைந்தனை நீங்கள் முறையாக 17 எல் தீபம் எண்ணெய் விட்டு வழிபட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாம் தாம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று நீங்கள் மனதார துதித்து சனீஸ்வர பகவானை நீங்கள் மனதார வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் குறைவில்லாமல் மிகப்பெரிய ராஜாவை வரக்கூடிய யோகங்களை இந்த 2.5 வருட காலங்களில் பானுமைந்தன் சனீஸ்வரர் மிதுனராசி கொடுத்து மிகப்பெரிய யோகத்தை இந்த 2.5 வருடங்கள் தருவது உண்மை, உண்மை, உண்மை.